ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எழிலரசி நவீன்குமார் நீங்கள் கேட்டிருந்தீங்க. கரெக்டாக ஆங்கில கிழக்கிந்தியா கம்பெனியோட ஆட்சி தொடங்கி லாஸ்ட்டாக 1947 சுதந்திரம் வாங்குறது வரைக்கும் யாரெல்லாம் இந்த கவர்னர் ஜெனரலாக இருந்தான்னு. சாரி, நீங்கள் கேட்ட அடுத்த நாளே என்னால் போட முடியலை. ஒரு 2 நாள் டைம் எடுத்து நான் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்துக்கிட்டேன், அதுக்கு பிறகு தான் போட முடிஞ்சிச்சு. இப்போ பார்க்கலாமா? ஆல்ரெடி நம்ம அந்த வாரன் ஹேஸ்டிங்கை பார்த்துருப்போம், அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். 1772 இருந்து 1785 அந்த டைமில் தான் ஃபஸ்ட்டாக வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரலாக வாரன் ஹேஸ்டிங் வராரு. அவர் ரெட்டை நிர்வாகத்தை முடிவுக்கு கொண்டு வராரு. இந்த ரெட்டை நிர்வாகத்தை கொண்டு வந்தது ராபர்ட் கிளைவ், அதை இவர் முடிவுக்கு கொண்டு வராரு. 1773 ஒரு ஒழுங்குமுறை சட்டம் வருது. கல்கத்தாவில் சுப்ரீம் கோர்ட்டு, இதுக்கு ஆக்ட் வந்து 1772 போட்டு 73 கல்கத்தாவில் முதல் முதலாக உச்சநீதிமன்றம். இதோட முதல் நீதிபதி வந்து சர் எலிஜா எம்பே ப்ளஸ் ஒரு 3 நீதிபதியும் இருப்பாங்க. வங்காளத்தில் ஆசிய சங்கம் ஒன்றை தோற்றுவிக்கிறாங்க. அடுத்த முதல் ஆங்கிலோ மராத்திய போர் நடக்குது. அந்த டைமில் அது வந்து எது மூலம் முடிவுக்கு வருதுன்னா சல்ஃபாய் உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு இவர் கொண்டு வராரு. அடுத்த பகவத்கீதையை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க. 1784 பிட் இந்திய சட்டம் வருது. இந்த டைம் ஃபுல்லாக வாரன் ஹேஸ்டிங் தான் பொறுப்பில் இருக்கார். அடுத்த ரெண்டாவதாக யாரை பார்க்க போகிறோன்னா காரன்வாலிஸ். காரன்வாலிஸ் பிரபு எப்போ வராருன்னா 1786 இருந்து 1793 இந்த டைமில் தான் வர்றாரு. இவர் தான் இந்த போலீஸ் எல்லாம் காவல்துறையில் சீர்திருத்தம் எல்லாமே காரன்வாலிஸ் தான் கொண்டு வருவார். ஃபஸ்ட்டு மேல்முறையீட்டு நீதிமன்றங்கள், கீழ்நிலை நீதிமன்றங்கள், இந்த ரெண்டு விஷயத்தை கொண்டு வராரு. அடுத்த சமஸ்கிருத கல்லூரி ஒன்றா 1791 கொண்டு வராரு. மூணாவது ஆங்கிலேய மைசூர் போர் ஸ்ரீரங்கம் பட்டினம் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வருது. இதில் திப்பு சுல்தான் தான் இருப்பாங்க. ஸ்ரீரங்கப்பட்டினத்தை அவங்க வாங்கிப்பாங்க. அடுத்த நிரந்தர குடியேற்றம் மற்றும் குடிமை பணிகள் அறிமுகம், இதில் தான் காவல்துறை சீர்திருத்தம் எல்லாமே வருது. இவ்வளோ தான் காரன்வாலிஸ் பிரபுவை பொறுத்த வரைக்கும். இது நம்ம எதுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கோன்னா, இப்போ வந்து குடிமை பணிகள் அறிமுகம் எப்போ கொண்டு வரப்பட்டது, அந்த டைமில் யார் வந்து கவர்னராக இருந்தான்னு கேட்டால் நமக்கு சொல்ல தெரியணும், காரன்வாலிஸ் பிரபு. அடுத்து பார்த்தோன்னா சர் ஜான் ஷோர், இவர் வந்து 1793 இருந்து 1798 இந்த டைமில் இருப்பார். 1793 20 வருஷத்துக்கு ஒருக்கா சட்டம் வரும்ல, அந்த சாசன சட்டம். அடுத்த தலையிடா கொள்கையை பராமரித்தவர். இதே மாதிரி ஒரு தலையிடா கொள்கை முகலாயர்களில் வரும். அதை வந்து அகெயின்ஸ்டாக அதுக்கு பண்ணவர் வந்து யாருன்னா அக்பர். அடுத்த பார்த்தோன்னா கர்த்தா போரை வந்து மேற்பார்வை பண்ணுறாரு. அடுத்த லார்ட் வெல்லஸ்லி 1798 இருந்து 1805 வரைக்கும்.
துணை நிறுவன கூட்டணி முறையை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. நான்காவது ஆங்கில மைசூர் போரை பாசின் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான், திப்பு சுல்தானை போட்டு தள்ளி மொத்தமாக முடிச்சு ஒரு கர்நாடக உடன்படிக்கையே கொண்டு வந்துருவாங்க. அடுத்த இரண்டாவது ஆங்கிலேய மராத்தா போர், அதுவும் இவரோட டைமில் தான் நடக்குது. அடுத்த மெட்ராஸ் பிரசிடென்சி கல்கத்தாவில் போர்ட் வில்லியத்தில் கல்லூரி, ரெண்டு இடத்துல, மெட்ராஸ் பிரசிடென்சியில் ஒரு கல்லூரியும் கல்கத்தாவில் போர்ட் வில்லியமில் ஒரு கல்லூரியும் கொண்டு வராங்க. அடுத்த பார்த்தோன்னா சர் ஜார்ஜ் பார்லோ, இவர் 1805ல் இருந்து 1807 இந்த டைமில் வராரு. மிண்டோ பிரபு வரும் வரை அடுத்தது வர்றது வந்து மிண்டோ, அது வரைக்கும் இவரை வந்து ஒரு தற்காலிக கவர்னர் ஜெனரலாக வச்சுருக்காங்க. பொருளாதார காரணங்களால் பிரிட்டிஷ் தேசம் வந்து பிரதேசத்தை குறைச்சி ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு தெரியும் 1806 ஜூன் 10ஆம் தேதி வேலூர் கலகம் நடக்கும்னு. அடுத்து பார்த்தோன்னா லார்ட் மிண்டோ 1807ல் வராரு. 1813ல் ஒரு சாசன சட்டம் வரும், அது வரைக்கும் இவர் இருக்கார். 1809ல் மகாராஜா ரஞ்சித் சிங்கோட ஒரு அமிர்தசரஸ் ஒப்பந்தம் பண்ணுறாங்க. 1813 சாசன சட்டம் என்னென்னா தலையிடா கொள்கையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. மூன்றாவது ஆங்கிலேய மராத்திய போர். இது தலையிடா கொள்கைனா ஆங்கிலேயர்கள் மட்டும், ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி மட்டும்தான் நிறைய இங்கே வணிகம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதை கொஞ்சம் முடிவுக்கு கொண்டு வராங்க. அடுத்த மூன்றாவது ஆங்கில மராத்திய போர் நடக்குது. இந்த டைமில் பேஷ்வான்னு ஒரு பதவியை ஒழிச்சிடுறாங்க. சென்னை மற்றும் பம்பாயில் ரயத்வாரி அமைப்பை கொண்டு வராங்க. ரயத்வாரி ஃபஸ்ட்டாக கொண்டு வரப்பட்டது சென்னையில் தான். அடுத்த வடமேற்கு மாகாணம் மற்றும் பம்பாயில் ஒரு மகள்வாரி, இது வந்து நிலவரி சீர்திருத்தத்தில் தான் ஃபஸ்ட்டு வந்து நிலையான நிலவரி, அடுத்த ரயத்வாரி, அடுத்த மகள்வாரி. மகள்வாரி வந்து வடமேற்கு மாகாணம் மற்றும் பம்பாயில் கொண்டு வரப்படுது. அஸ்ஸாம் வந்து இணைக்கப்பட்டது. அஸ்ஸாமோட பழைய பேர் வந்து காமரூபம். அஸ்ஸாமோட பழைய பேர். அஸ்ஸாமை இணைக்கிறாங்க. 1824ல் முதல் பர்மிய போருக்கு இது வழிவகுக்குது. 1824ல் இந்த டைமில் தான் இங்கே இருக்க இந்திய வீரர்களெல்லாம் நாங்கள் கடல் கடந்து வரமாட்டோம், கடல் கடந்து வந்தால் அது வந்து எங்களோட சமயத்துக்கு தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 1824ல் பராக்பூர் கலகமும் நடக்குது. அடுத்து 1833ல் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் வங்காள கவர்னர் ஜெனரல்னு இருந்திருக்கும். ஃபஸ்ட்டு வங்காள கவர்னர் ஜெனரல் யாருன்னா வாரன் ஹேஸ்டிங். அந்த பதவி எப்படி மாறுதுன்னா இந்திய கவர்னர் ஜெனரல் அப்படின்னு பெயர் மாற்றம் பண்ணுறாங்க. இப்படி பெயர் மாற்றம் பண்ணது ஃபஸ்ட்டு யார் வர்றாருன்னா லார்ட் வில்லியம் பெண்டிங். வில்லியம் பெண்டிங்கை பார்த்தோன்னே நமக்கு தெரியும் இவர் சதி ஒழிப்பை கொண்டு வந்தார். 1829ல் 1829ல் டிசம்பர் 4ல் கொண்டு வந்திருப்பாங்க. 1830ல் இது சென்னையிலலாம் வந்திருக்கும். இது ஃபஸ்ட்டு வங்காளத்தில் தான் கொண்டு வருவாங்க.
இவரோட டைம் எப்போனா 1828ல இருந்து 1835. ஆனால் இவர் வந்து 1800 அந்த கலகம் நடக்கும்ல, அந்த டைமில் சென்னையில் ஆளுநராக இவர் தான் இருந்திருப்பார். சதி ஒழிப்பை இவருக்கு கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணது யாருன்னு தெரியும், பிரம்ம சமாஜத்தை தொடங்கின ராஜா ராம்மோகன் ராய். அடுத்த சிசுக்கொலை ஒழிப்பும் கொண்டு வராரு. 1835ல் மெக்காலேயோட ஹெல்ப்போட ஆங்கில கல்வி சட்டம் வருது. இவர் கொல்கத்தாவில் ஒரு மருத்துவமனையும் ஒரு மருத்துவக் கல்லூரியையும் கொண்டு வராரு வில்லியம் பெண்டிங். வில்லியம் பெண்டிங் அடுத்து யாருன்னு பார்த்தோன்னா லார்டு சார்லஸ் மெட்காஃப். 1835ல இருந்து 1836 வரைக்கும் இவங்க என்ன பண்ணுறாருன்னா இந்திய பத்திரிகைகளின் விடுதலையாளர் பட்டம் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்திய பத்திரிகைகளுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருந்து அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி இருக்காரு. அதனால் இவர் இந்திய பத்திரிகைகளின் விடுதலையாளர் அப்படின்னு இவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா லார்ட் ஆக்லாந்து. இவர் 1836ல இருந்து 1842 வரை ஒரு பூர்வீக பள்ளி மேம்பாடை கொண்டு வராரு. வணிக தொழிலை விரிவுபடுத்துகிறாரு. முதல் ஆங்கிலேயோ ஆப்கானியன் போரை மேற்பார்வையிடுறாரு. கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேனா இல்லை கொஞ்சம் கரெக்டாக தான் போகிறேனான்னு எனக்கு தெரியலை. அடுத்து பார்த்தோன்னா எல்லன் பரோ பிரபு 1842லேருந்து 44 வரைக்கும் இந்த டைமில் தான் சிந்துவை நம்ம கூட இணைச்சிருக்காங்க. அடுத்த லார்ட் ஹார்டிங் ஒன் இவர் என்ன பண்ணுறாருன்னா 1844லேருந்து 48, 1847 இந்த டைமில் தான் அன்னி பெசன்ட் பறப்பாங்க. முதல் ஆங்கிலோ சீக்கிய போர் இந்த டைமில் நடக்குது 45லேருந்து 46. ரூர்க்கியில் ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வராங்க. இரண்டாவது ஆங்கில சீக்கிய போர். அப்போது முதல் ஆங்கில சீக்கிய போர், இரண்டாவது ஆங்கில சீக்கிய போர் இந்த ரெண்டுமே நடந்தது லார்டு ஹார்டிங்கோட பீரியடில் தான். 1849 இந்த டைமில் சீக்கியர்களோட போரையெல்லாம் அடக்கி சீக்கியர்களோட பகுதியெல்லாம் நம்ம கூட இணைச்சிருப்பாங்க. அடுத்த டல்ஹௌசியை பார்த்தோன்னே நமக்கு ஞாபகம் வர்றது வாரிசிலப்பு கொள்கையை கொண்டு வந்தவர். 1848லேருந்து கலகத்துக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 1856 இந்த வருஷம்தான் நம்மளோட திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இந்த நூலை கார்டவல் எழுதுவார். அடுத்த வாரிசிலப்பு கொள்கை, அடுத்த சார்லஸ் உட் அறிக்கை இது 1854. அதே டைமில் தபால் அலுவலக சட்டம், பம்பாய் டு தானே முதல் ரயில் பாதை இது 1853 நினைக்கிறேன். அடுத்த பட்டங்கள் மற்றும் ஓய்வூதியங்களை ஒழிச்சிருக்காரு. இந்திய குடிமை பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளை தொடங்கியிருக்காரு. விதவை மறுமண சட்டம் நமக்கு தெரியும், 1856 ஈஸ்வர சந்திர வித்யாசாகரோட முயற்சியினால தான் இது வரும். இதை யார் கொண்டு வராருன்னா நம்ம டல்ஹௌசி பிரபு தான் இதை கொண்டு வராரு. அடுத்து பார்த்தோன்னா லார்டு கேனிங். கேனிங் வந்து 1856லேருந்து 57 வரை இருக்கார். அதுக்கடுத்த இந்தியாவோட வைசிராயின்னு இந்த பேர் மாறும். அப்போவும் இவர் தான் ஃபஸ்ட் ஆளாக வருவார். கல்கத்தா, சென்னை, பம்பாய் இங்கே எல்லாத்துலேயுமே பல்கலைக்கழகம். இவங்க எல்லாத்துலேயும் கஷ்டப்பட்டு 1856 இது பல்கலைக்கழகத்தை கொண்டு வராங்க. அடுத்த வருஷமே நம்ம புரட்சியில் இறங்கிட்டோம். 1857ல் பெரும் புரட்சி, இது கிளர்ச்சியாக நடக்குது, இது உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட கையில் இருந்தது. அப்பந்தான் யாரோட கைக்கு மாறுதுன்னா விக்டோரியா மகாராணி, அதாவது ஆங்கிலேயர் பிரிட்டிஷ்க்கு டைரெக்டாக கீழே வருது. கிழக்கிந்திய கம்பெனிலேருந்து மாறி பிரிட்டிஷ் கையில் வருது.
இதை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இதில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம உள்ளே இறங்கியெல்லாம் போய் படிக்கல. யார் யார் ஜஸ்ட் என்னென்ன கொண்டு வந்திருக்கா, அப்போ தான் நமக்கு கரெக்டாக இடையில கேட்டாலும் நமக்கு சொல்ல தெரியணும். அதுக்காக தான். உங்களுக்கு அடுத்த வீடியோ வேணும்னா இதோட கண்டினியூஷன் நான் போடுறேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks friends.